Jet boat extreme thrill ride எங்க Surfers Paradise Beach, Gold Coast, Australia ல. இந்த எக்ஸ்ட்ரீம் ரைட் நியர்லி ஒன் ஹவருங்க. கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் கவர் பண்றாங்க. போற வழியில நிறைய பீச்சஸ், நிறைய theme parks, city view, luxurious yacht, multi million dollar mansion, condos. அது மட்டும் இல்ல, ஆப்பிள் ஃபவுண்டர் ஸ்டீவ் ஜாப்ஸ் வாழ்ந்த சொந்த கப்பலை கூட நம்ம பார்த்தோம். இதற்கான cost eighty eight Australian dollar. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது எனக்கு முன்னாடி உள்ள பேட்ச். சந்தோஷமா கத்திக்கிட்டு ஆர்ப்பாட்டத்தோட கிளம்புறாங்க. என்ன மாதிரியான த்ரில்லுன்னு தெரியாமலேயே. எண்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல தண்ணியிலேயே படாம போட் அப்படியே பறக்குதுங்க. அது மட்டும் இல்ல, அந்த ஸ்பீடா போயிட்டு இருக்கும் போதே த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி டிகிரி திருப்புறாங்க. அந்த தண்ணி எல்லாம் உங்க உடம்பு ஃபுல்லா ஸ்பிளாஷ் ஆகும். அந்த மாதிரி ஒரு பத்து தடவை பண்றாங்க. முழுக்க முழுக்க நனைஞ்சிடுறோம். ஒவ்வொரு தடவை திரும்பும் போதும் ஒரு த்ரில் கிடைக்கும் பாருங்க. உங்களோட அட்ரினலைன் பூஸ்ட் அப் ஆகும் பாருங்க.